பாஜகவை தவிர உனக்கு வேற என்ன பேச்சு இருக்கிறது? நான் சொல்லுகிறேன், பாஜக ஒரு கொள்கை, நீ இந்தியை எதிர்க்கிறாய், அவன் இன்னும் இதை எதிர்க்கிறான், ஆளுக்கு ஒரு கொள்கை வைத்திருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்லுகிறேன், இங்கே மோடி ஆட்சிக்கு வரப்போவதில்லை. ஆனால் எதற்காக மோடியை பற்றியே பேசுகிறேன்? இங்கே மோடி பெரும்பான்மையாக இல்லை, அந்த கட்சி தொங்கிக் கொண்டுதான் இருக்கிறது, ஆட்சிக்கு வரப்போவதில்லை. ஆனாலும் கூட நீ இன்னொரு தமிழன் தானே வரப்போகிறான், இன்னொரு திராவிட இயக்கத்துக்காரன் தானே வரப்போகிறான், அதற்கு மறுப்பதற்கு எப்பொழுது பார்த்தாலும் மோடி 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 என்று சொல்லி என்ன ஆக போகிறது என்று கேட்கிறேன். விடிந்தால் எழுந்தால் உனக்கு அதை தவிர வேறு ஒன்றும் சொல்ல தெரியாது. விஸ்வகர்மா திட்டத்திற்கு அவர் பணம் அனுப்பினால் ஒரு பனிரெண்டு ஜாதிகள் கைவினை தொழிலாளர்கள் தான் ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுப்போம், அவர்கள் அந்த முதலாக வைத்து வட்டிக்கு கூடுதல் வட்டி கடன் வாங்கி அழிகிறார்கள் என்று அவர் அனுப்பினால் உடனே ஜாதியின் ஜாதி தொழிலை செய்வதற்கு தூண்டுகிறார். பள்ளிக்கூடம் போக வேண்டாம், நீ பொற்கொள்ளனாக இரு, நீ கருமானாக இரு, நீ குயவனாக இரு, பானை சட்டி செய்கின்றவனாக இரு என்று அவனை தூண்டுகிறார் என்று சொல்லிவிட்டு பிறகு அந்த சமூகத்தினுடைய வாக்குகள் மொத்தமாக நம்மை விட்டு போய்விடுமோ என்று அஞ்சி அதே திட்டத்தை கைவினைஞர்கள் திட்டம் என்று சொல்லி தமிழ்நாடு அரசு பணம் கொடுக்கிறது. ஏ ஏ அவன் தருகின்ற பணத்தை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நீனும் கொடு, அவனும் தரட்டும், அந்த திட்டத்தை வைத்துக் கொண்டு நான் இன்னொரு பங்கு தருகிறேன் என்று சொல்ல வேண்டியதானே. கேவலமான முறை இதெல்லாம்.